அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Tamil Nadu அரசு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சட்டப்பேரவையில் வந்து budget 2025 வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. நிதியமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து மீடியாக்கள் செய்திகள் பார்த்துருப்பாங்க. ஸோ அதில் அரசு காலிப்பணிகள் நிரப்புவதற்கான சில முக்கியமான அப்டேட் வந்து அதில் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 வருஷத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 57,000 அரசு பணியாளர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டனர் அப்படின்றது ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க இந்த 4 வருஷத்தில். அதே மாதிரி இந்த நிதியாண்டு 2025 to 26 இந்த நிதி ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 அரசு பணியிடங்களை வந்து நாங்கள் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக நிரப்ப போகிறோம் அப்படின்றதும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள் வந்து நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம் அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செய்தியின் மூலியமாக நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, கண்டிப்பாக வந்து ஒரு 40,000 பணியிடங்கள் அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நிரப்புவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்வாங்க, நிரப்புவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா 2026 எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து 2025 to 26 என்பது ஒரு முக்கியமான ஒரு பட்ஜெட். ஸோ இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. vacancy வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுக்கான டிபார்ட்மெண்ட்டுக்கான மானிய கோரிக்கை வரும்போது தெரியும். இருந்தாலும் கூட TNUSRB PC, அதே மாதிரி TNPSC வரக்கூடிய group4 இதெல்லாம் வந்து 10ஆம் வகுப்பு கல்வித்தரன் என்பதனால் ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பல்கான vacancy வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ரைட்டா? அதே மாதிரி கல்வித்துறையோட அறிவிப்புகள் வரும்பொழுது நம்ம TRB யில் பார்த்தீங்கன்னா pgtrb நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ரீசெண்டாக சிலபஸ் கூட சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ pgtrb இந்த ஆண்டு 2025 நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறோம்னு சொல்லி 1721 vacancy வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து TRB மூலிமா கொடுக்க போகிறோம், ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் வந்து பிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 841 vacancy வந்து நான் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. எஸ்ஜிடி பற்றி எதுவும் வரல, TET பற்றி எதுவும் சொல்லலை. பட்ஜெட்டில் இந்த TRB யில் மட்டும் vacancy வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்றது கேட்குறீங்க. கண்டிப்பாக pgtrb வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். ஏன்னா ஏற்கனவே நடந்து முடிந்தது இல்லையா, அந்த தேர்வுக்கே vacancy வந்து இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சது, பட் ஆனால் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்காம வந்து பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த வழக்குகள் இருக்கிறதாக ரீசன் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே வந்து ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. மேபி அதுவும் விரைவில் அந்த கேஸ்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த வருஷம் இறுதிக்குள்ளே, அதாவது 2025 to 26க்குள்ளே பட்டதாரி ஆசிரியர் பணிகளுக்கான இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்து வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பிசிக்கான vacancy கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த மானிய கோரிக்கை வரும்போது, போலீஸ் சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கோரிக்கை வரும்போது அதுக்கான vacancy வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதல்வர் வந்து அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பேச்சு போயிட்டுருக்கு, பிசிக்கு மட்டும் ஒரு 10,000 vacancy ஃபில் பண்ணலாமா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருதா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து போயிட்டுருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிகிறதுக்குள்ளே. ஸோ பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரசு காலிப்பணிகள் நிரப்புவதற்கு நிறைய அப்டேட் வந்து இந்த கூட்டத்தொடரில் வந்து நமக்கு தெரிய வரும் அப்படின்ற செய்தியை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.